ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் வாக்கை பொறுமையாக கேட்பேன் என்று முடிவெடுத்து இறுதி வரைக்கும் கேள் என்றும் உன் அவசரத்தில் இதை பாதியில் தள்ளிவிட்டு சென்று தான் இத்தனை பெரிய கொடுமைக்கு ஆளாக்கி நிற்கிறாய். வாழ்க்கையில் எதனால் இது நடக்கிறது என்று கூற தெரியாமல் நின்று கொண்டிருக்கும் குழப்பத்தை தெளிவடைய வைக்க வேண்டும் என்று தான் நான் உன்னிடம் தேடி வந்திருக்கின்றேன். உன்னை இழுத்து பிடித்து வைத்து கொண்டிருக்கிறது. நல்லதை கண்டால் அதை பார்க்காதே என்று உன் எண்ணத்தை திருப்பி விடுகிறது. நல்லதை உன் கைகள் செய்துவிடக் கூடாது என்று உன் கைகளை கட்டி போட்டு கொண்டிருக்கிறது. நல்லதை நீ பார்த்துவிடக் கூடாது, நல்லதை நீ கேட்டுவிடக் கூடாது என்று உன் கண்களையும் உன் செவிகளையும் மூடி வைத்து கொண்டு, கர்மவினை என்பது ஒவ்வொருத்தருக்கும் இருப்பதுதான். அந்த கர்மவினை கழியும் வரை அதன் பாடுகளை அனுபவிக்க வேண்டியது ஒவ்வொருத்தரின் கடமைதான். ஆனால் தெய்வத்தை நம்பும் பிள்ளைகளுக்கு தெய்வ சக்திகள் செய்யும் வேலை என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தரும் தன்னால் முடிந்த அளவு மட்டுமே அவர்களுக்கு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது. அளவு பிரச்சனைகள் அதிலிருந்து விடுவிக்க வைப்பதுதான் ஒரு அப்பாவின் வேலையாக இருக்கின்றது. சில நேரங்களில் அல்ல, பல நேரங்களில் என் மீது உனக்கு சந்தேகங்கள் வரத்தான் செய்கிறது. அதற்காக உன்னிடம் நான் கோபித்து கொள்ள முடியுமா? சொல். நீ என் குழந்தை. மனதளவில் யாருக்கும் துரோகம் நினைக்காத என் குழந்தைக்கு ஒரு ஆபத்து வரும் நேரத்தில் நான் விட்டுவிட்டு செல்வேனா? என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான போராட்டங்களுக்கு ஒரு முடிவை நான் தேடி தருவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு இருக்கும் கவலைகளில் மிகவும் முக்கியமான கவலை உன் குழந்தையை பற்றியதுதான் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அந்த குழந்தையின் வழியில் நேர் வழியில் இருக்க வேண்டும். குறுக்கு வழியில் சென்று வேண்டாத பழக்கத்தை பழக்கி சேரக்கூடாதவர்களிடம் சேர்ந்து வாழ்க்கையை நாசம் செய்து விடுவோமா என்ற பயத்தில் இருக்கிறது. உன் பேச்சின் மதிக்காமல் உன் வார்த்தைகளை கண்டு கொள்ளாமல் நடந்து கொண்டிருக்கும் உன் குழந்தை என் வாழ்க்கையில் யாராவது விளையாடி விடுவார்களோ என்ற அச்சத்தில் நீ நின்று கொண்ட என் அன்பு குழந்தையே, என்னுடைய பேச்சையும் கேட்காமல் போகும் வழி சரியில்லாமல் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் காட்டுங்கள் அப்பா என்று காத்திருக்கும் என் குழந்தைகளுக்கு ஒரு ஒரு குழந்தையை பற்றி உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். நீ அனுபவிக்கும் பாடுகள் என்னோடு போகட்டும். எந்த கா பாடுகளையும் அனுபவித்து விடக்கூடாது என்பதில் நீ உறுதியாக நிற்கிறாய். என்ன செய்வது, காலங்கள் மாறி போய்விட்டதே. உன் குழந்தையின் பழக்க வழக்கங்களும் கூட இருப்பவர்களின் பழக்க வழக்கங்களும் மாறி தனியாக போகிறது. சுற்றி இருப்பவர்கள் உன் குழந்தையின் மனதை கலைத்து கொண்டு தானே இருக்கிறார்கள். உன் குழந்தையும் நீதான் தொந்தரவுகள் செய்கிறாய், நீதான் சுதந்திரத்திற்கு பூட்டு போட்டிருக்கிறாய் என்று நினைத்து உன்னை வெறுத்து வருகிறது.
பிள்ளையை பற்றி சொல்லி தவறு இல்லை. குழந்தையை காலகட்டங்கள் அப்படி மாறி போய்விட்டது. அப்படி இருக்கும் பிள்ளையை மாற்றி உன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று தான் இந்த murugar இப்பொழுது உன்னிடம் சத்தம் போட்டு கொண்டிருக்கின்றேன். என் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் செவிகளில் விழ வேண்டும், உன் எண்ணத்தில் அது தங்க வேண்டும், உன் குழந்தையின் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும், உன் குழந்தையின் வழித்தடத்தை மாற்ற வேண்டும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் சிக்கிக்கொண்டு பொய் வழக்கில் மாட்டிக்கொண்டு உன் குழந்தையின் வாழ்க்கை வீணாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த murugar உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை அமையப் போகிறது. இதனால் பட்ட கஷ்டங்கள், இதுநாள் வரை நீ பட்ட கவலைகள், மன கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. இந்த அப்பா உனக்கு நான் தீர்த்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.